Welcome to QB365. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும் போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பு சமூக அறிவியலை வரலாறு பார்க்க போகிறோம். தேசியம் காந்திய காலகட்டத்தில் முக்கியமான 2 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் 50. 2 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒன் பை ஒன்னாக பாருங்கள். 15 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 2 மதிப்பெண், மொத்தம் 30 மதிப்பெண்ணுக்கு பார்க்க போகிறோம். கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசித்து பாருங்கள். ஒன் பை ஒன்னாக அப்படியே விடையும் செக் பண்ணிகிட்டே வாங்க. கேள்வி மட்டும் விடையுடன் அப்லோட் பண்ணுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கும். 1 முதல் 2 வரிகளில் தான் இருக்கும் விடைகள். நீங்கள் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். 7வது கேள்வியை பாருங்கள். ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டே வாங்க. முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணிக்கோ. நல்லா கவனமாக படிங்க. அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். இந்த பாடத்துக்கு ஆல்ரெடி நம்ம 1 மார்க் அப்லோட் பண்ணியிருக்கோம் நம்ம சேனலில். பார்க்காதவங்க போய் பாருங்கள். இப்போ 2 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம் விடையுடன். தொடர்ந்து நம்ம சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. அடுத்த பாடத்துக்கு 1 மதிப்பெண், 2 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள்லாம் விடையுடன் அப்லோட் பண்ணுவோம். 10 கேள்விகள் முடிஞ்சு இன்னும் 5 கேள்விகள் தான். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். எந்த கேள்வியும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒவ்வொரு கேள்வியும் முக்கியமான கேள்விக்கு தான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 5 மதிப்பெண் வினாக்கள் 4 கேள்விகள் கேட்குறாங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 5 மதிப்பெண், மொத்தம் 20 மதிப்பெண்ணுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள்.
தேர்வுலலாம் வந்து ஆக்கப்பூர்வமான வினாக்கள் வந்து கம்பல்சரியில் கேட்பாங்க. நம்ம சேனலில் ஆக்கப்பூர்வமான கேள்விகள்லாம் வந்து 1 மதிப்பெண், 2 மதிப்பெண், 3 மதிப்பெண்லாம் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை பாடவாரியாக அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் ரெண்டு பேருக்கும் தான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட்டும் நம்ம அப்லோட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அவங்களுக்கு எக்ஸாம் டயத்தில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 17வது கேள்வி. கொஸ்டினை நல்லா வாசித்து பாருங்கள். உங்களுக்கு எந்த சாப்டர், உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட்லேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். சைடு ஹெட்டிங்லாம் மிஸ்டேக்கே இல்லாமல் ஒரு முறை ரெண்டு முறை நல்லா எழுதி பாருங்கள். சமச்சீர் கல்வி, மெட்ரிகுலேஷன் ரெண்டு பேருக்கும் தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். அண்ட் then நீட்டுக்கும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கனாலும் மெட்டீரியல் எங்ககிட்ட இருக்குது. கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். 19வது கேள்வி. கேள்வியை நல்லா ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசித்து பார்த்துட்டு ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டே வாங்க, விடையுடன் கொடுத்துருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். One second, thank you for வாட்சிங் QB365.